கலைஞருடைய வசனங்களுக்கு மாற்று வசனம் அப்படிங்கறதெல்லாம் யாருமே செய்ய முடியாது. எல்லாமே அது ஒரு சகாப்தம் தான். ஆனா அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று முதல்வர் வந்து செயல்பட்டு இருக்காரு.
மத்தவங்களையும் கேட்க விடணும்.
பேசுவோம், கேட்கட்டும். ஆனா எங்களுக்கு வரணும்ல ஜனநாயகம்.
எது ஜனநாயகம்? அங்க நீ மோடி மாதிரி பேசிட்டு இருக்கியா? நீயே கேட்டுட்டு இருக்க. மன் கி பாத்ல ஒரு நிமிஷம் இருச்சலாம் இருச்சலாம் வர வர இருடி.
அப்பதான் கேட்கறாங்க. அப்பதான் கேட்க முடியும். இல்ல அப்பதான் கேட்க முடியும். நீங்க மோடி மாதிரி கேட்டாதான் பேச முடியும்.
எனக்கு தெரியாது. அதுவும் அவர் வாழ்ற வாழ்க்கை மேல இது வந்து ஒரு நாளோ இரு நாளோ என்னைக்கு நிறைய அரசியல்வாதிகள் ஒரு 10 வருஷம் நல்லா வேலை பார்த்தாரு. சினிமால சொல்லுவோம், அவர் நல்லா நடிச்சிட்டு இருந்தார், என்ன ஆச்சுன்னா நல்லா நடிக்க நடிக்க அசிங்கமான நடிகர் ஆயிட்டுன்னு சொல்லுவோம். ஒரு மனிதன் அழகாகணும் இல்லையா? அந்த பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். சோ அது இந்த இப்பேற்பட்ட அசுர வளர்ச்சி அடுத்தது அவருக்கு எத்தனை தலைமுறை வேணும்னு தெரியாது. அப்ப இருந்த விஷயங்கள் என்ன இப்ப இருந்தது. So it have to wait and see. உடனே நம்ம வந்து யாரையும் பார்த்து சொல்லிட முடியாது. அது நம்ம பார்ப்போம், அதாவது அது கொடுப்போம். இல்லைன்னா கொடுத்த உடனே அவர் ஆயிட்டாருன்னு சொல்ல வேண்டாம். நான் அது வந்து மாற்றம் ஒன்று மாறாதது மாதிரியோ ஒரு நதியோட ஜெர்னி மாதிரியோ தான். அது இன்னும் பல ஆகணும், இன்னும் பரிணாமங்கள் ஆகணும்.
இப்ப திரைத்துறையில ரெண்டு பேர் வந்திருக்கீங்க.
சார், ஜூன் 4ஆம் தேதி சார், ஜூன்
திரைத்துறை
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
4ஆம் தேதி.
வந்து பேசுவோம், கேட்கட்டும்.
மத்தவங்களையும் கேட்க விடணும்.
ஆனா எங்களுக்கு வரணும்ல ஜனநாயகம்.
எது ஜனநாயகம்? அங்க நீ மோடி மாதிரி பேசிட்டு இருக்கியா? நீயே கேட்டுட்டு இருக்க. மன் கி பாத்ல ஒரு நிமிஷம் இருச்சலாம் இருச்சலாம் வர வர இருடி.
அப்பதான் கேட்கறாங்க. அப்பதான் கேட்க முடியும். இல்ல அப்பதான் கேட்க முடியும். நீங்க மோடி மாதிரி கேட்டாதான் பேச முடியும்.
ஜூன் 4ஆம் தேதி பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?
அது
தமிழ்நாட்டுலதான் அனுப்பிச்சாச்சப்பா. இதெல்லாம் வாழ ஆடாது.
தமிழ்நாட்டுல அடிக்க
மேலையும் மக்கள் அனுப்பிச்சுட்டாங்கிறாங்க, அனுப்புறாங்க, அனுப்பணும் நம்புறேன், ஆசைப்படுறேன், அனுப்புற மாதிரிதான் தெரியுது.
அதான் தமிழ்நாட்டுக்கு
ஏன்னா அரசியல்ல எதிர்கட்சி ஜெயிக்காது, ஆளுங்கட்சி தான் தோத்து போவோம். தோத்து போறதுக்கான எல்லா வேலையும் அவர் பண்ணிட்டாரு. முடியும்
சரி.
காந்தி
போதும்னு நினைக்கிறேன்.
என்ன முக்கியமான விஷயம், ஏன்னா திரைத்துறையில இருந்து வந்திருக்கீங்க, ரெண்டு பேர் இருக்கீங்க.
காந்தியோட திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் தான் காந்தியை பத்தி உலகத்துக்கு தெரியும்.
ஆமா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கன்னியாகுமரி இருக்குன்னு தெரியும் எங்களுக்கு.
சரி
ஒரு திரைத்துறை
விவேகானந்தர் இப்போதான் தெரியும் சார். அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு அரகொண்டியா கேப் மாதிரி புள்ள மாதிரி.
சார், இதெல்லாம் திரைத்துறையில இருந்து ரெண்டு பேர் வந்திருக்கீங்க.
நம்ம எதுக்கே அதெல்லாம்
ஏன்னா அன்னைக்கு இருந்த கலைஞருடைய வசனமாகட்டும் எல்லாத்தையும் ஈர்த்து வந்தது. இப்போ வந்து அந்த திரைத்துறையில வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு வெற்றிடம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து என்னதான் அதுக்கு ஒரு மாற்று வழி என்ன? ஏன்னா கலைஞருடைய வசனத்தை ஏற்படுத்தப்பட்ட அந்த பழைய படங்களை மீண்டும் ரீமேக் பண்ண போறீங்களா? ஏன்னா அது உயிரோட்டமா இருந்தது, நீங்க இன்னும் பார்த்து வந்து சொன்னீங்க. அதனால இப்ப எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண போறீங்க?
இல்ல அதுதான்
ரெண்டு பேரும், ஏன்னா ரெண்டு பேரும் நீங்க சொல்லி ரொம்ப மோசமான ஒரு சூழல்ல திரைத்துறை வசனம் இல்லை, அந்த மாதிரி கலைஞருடைய வசனம் இல்லைங்கும் போது
நீ பேசுவ.
நானும் இதுல ஒரு டீம் தான். கலைஞருடைய வசனங்களுக்கு மாற்று வசனம் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே செய்ய முடியாது. அது ஒரு சகாப்தம் தான். அது அவரால் மட்டுமே தான் உண்டான அரசியல் சாதனை ஆகட்டும். ஸோ ஆனா அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று முதல்வர் வந்து செயல்பட்டு இருக்கார். ஸோ அவருடைய அந்த வழிநடத்தல், அவருடைய நட்போடு இன்னைக்கு திரைத்துறை முன்னேற்ற பாதையெல்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா முந்தி இருந்த மாதிரி இல்லை, திரைத்துறை கலைத்துறை இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை நோக்கி நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வளர்ச்சியில இது மாதிரியான தமிழ் மாற்றங்களும் நடக்கும் நம்புவோம். நிச்சயமா நடக்கும்.
இங்க கூட ஒரு ஆட்சி நல்ல திட்டங்களோட வந்திருக்கு. ஸ்டாலின் சார் இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப வளர்ச்சி தெரியுது. அந்த துணிச்சலும் இருக்கு, யாரையும் எதிர்க்கிற பேசுற துணிச்சல் இருக்குல்ல, அதுதானே அது தமிழ்நாட்டோட குரல், அதுதான் நம்ம தமிழோட பண்பு அடையாளம்.
அடையாளம்.
அந்த அடையாளத்தை பிடிச்சி நிக்கிறார் இல்லையா, அதை உண்மையாவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன ஆகுதுன்னா, ஒரு முதல்வரே அப்படி நிற்கும் போது தான் ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா. நம்ம வீட்டுல தூங்கலாம், நம்ம பேசிட்டு இருக்கலாம், ஒருத்தர் இருக்காரு நமக்கு போராடுறது. அந்த விஷயத்துல நான் ஸ்டாலின் சாரையும் இந்த ஆட்சியும் ரொம்ப பாராட்டுறேன். எனக்கே நம்பிக்கை வருதுல்ல, நான் பெரிய ஆள் எங்காவது வந்தாலும் எனக்கு வீடு இருக்கீங்கன்னு சொல்றதுக்கு நம்பிக்கை இருக்கு. இதுக்குள்ள வந்து நுழைய முடியல, அவன் செல்லத்தை ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல, ஏன்னா நாடு அப்படி இருக்கு. மிக்க நன்றி எல்லாருக்கும். Thank you.
ஒரே ஒரு நிமிஷம், நான் நன்றி சொல்றேன்.
நான் சார் பேசுறோம்,
இல்லை ஒன்றும் இல்லை, இது ஒரு அற்புதமான கண்காட்சி. இந்த கண்காட்சியில வந்து 140 படங்கள் இடம்பெற்றிருக்கு. ஒரு 10 நிமிஷம் ஒரு கலைஞரோட வாழ்க்கை வரலாறு நம்ம நடிகர் பா விஜய் ரொம்ப அற்புதமா பாடலோட கலைஞரோட வரலாறை இணைச்சிருக்காரு.
ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு.
அதே மாதிரி மணிவண்ணன் அவரோட எழுத்து இயக்கத்துல ஒரு 10 நிமிடங்கள் ரொம்ப அழகான கலைஞரோட வாழ்க்கை வரலாறு கூடிய சுவாரஸ்யமா பார்க்கக்கூடிய பாடல் காட்சிகளோடு இணைச்சிருக்காரு. இது இல்லாம 2 இடத்துல வந்து கலைஞர் நடுவயதோடு இருக்கிற இடத்துல அவரோட கவிதை, அந்த ஆற்றல், புலமை, தடையில்லாத கவிதை வர்ற ஒரு ஓலோகிராம் வச்சிருக்கோம். ஒரு இடத்துல வந்து வயதா கொஞ்சம் 80 வயதுடைய கலைஞர் அவர் பேசுறாரு. மறைந்த பிறகு அவர் இந்த ஆட்சியை பற்றியும் முதல்வரை பற்றியும் பேசுற மாதிரி ஒரு ஓலோகிராம் வச்சிருக்கோம். இது இல்லாம இன்றைய நவீன தொழில்நுட்பத்தோட 3Dயோட ஒரு 10 நிமிஷம் கலைஞரை நேர்ல காண்ற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாயிருக்கோம்.
வர்ச்சுவல்.
வர்ச்சுவல் கிரியாட்டியில அதை ஒன்று பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அருமையா இருக்கு.
ஆமா
நிஜமா லைஃபா கிட்ட பாக்குற மாதிரி இருக்கு. இதுல ஒரு 140 படங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த வடிவமைப்புக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு தந்த அரசு ஆர்ட்ஸ் கோபி அவர்களுக்கும், அதே போல் அருமை நண்பர் நடிகர் பா விஜய் அவர்களுக்கும், அதே போல் பியூஷன் அவர்களுக்கும், அதே போல் நம்முடைய மணிவண்ணன் அவர்களுக்கும், அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் சிறப்பு விருந்தினராக வர வேண்டும்.
ஆமா,
இப்போது மோடியை எதிர்த்து பேசுவதில் முன்னணியிலே இருக்கின்ற ஒருவர் அதுவும் திரைப்பட புகழ், செல்லமே நடிகர் புகழ் அருமை அண்ணன் prakash raj அவர்கள் வர வேண்டும் என்று விரும்பி அழைத்தவுடன் உடனடியாக வருகிறேன் என்று ஒப்புதல் கொண்டதற்கும், இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கட்டமைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி அளித்த எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. பத்திரிகையாளர்களை அதிக வெப்பத்தில் உட்கார வைத்து விட்டோம். உடனடியாக இங்கே குளிர்சாதன பெட்டிகள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வு 7ஆம் தேதி வரையில் நடைபெற இருக்கின்றது. பல திரைப்பட நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள் வர இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்தை குளுமையோடு வைத்துக் கொள்வதற்குண்டான முயற்சியை உடனடியாக மேற்கொள்கிறோம். ஏற்கனவே நீங்கள் பட்ட சிரமத்திற்கு வருத்தத்தை
10ஆம் தேதி காலேஜ் திறக்கிறாங்க.
பேச விட மாட்டேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
10ஆம் தேதி காலேஜ் திறக்காங்கன்னா கல்லூரி மாணவர் வசதியா இருக்கணும், கொஞ்சம் நீட்டிக்கலாமே. ஏன்னா கல்லூரி வந்து 10ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க, 7ஆம் தேதி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல.
இல்ல, இது ஏற்கனவே இதுவரையில் ஒரு 7000க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் வருவதற்கு ஒப்புதல் தந்திருக்கின்றார்கள். ஆகவே கூடுதலாக சூழ்நிலையை பொறுத்து நீட்டிப்பதற்குண்டான முயற்சிகளை நிச்சயம் மேற்கொள்வோம்.
4ஆம் தேதிக்கு அப்புறம் அவரையும் கூப்பிடலாம். 4ஆம் தேதி ஃப்ரீயா இருப்ப அவரையும் கூப்பிடலான்றேன்.
அவரை